வீட்டையே கட்டி எழுப்ப முடியாத அவருக்கு நாட்டை எப்படி கட்டி எழுப்பீங்கன்னு கேட்கிறாங்க. முட்டா பயல்களா, அவர் வீட்டை அலங்காரம் பண்ண வந்தவர் இல்லடா, நாட்டை அலங்காரம் பண்ண வந்தவர்.
AKD Anura Kumara Dissanayake எங்கட ஸ்ரீலங்கா இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்காக நான் அந்த டைம்ல வெடிக்கிறதுக்கு தயார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களோட 2 நிமிஷம் பேசி போலான்னு வந்தேன். மிச்ச புத்திசாலி பயல்கள் கேட்கிறாங்க, அனுர குமார திசாநாயக்க குடிசை வீடு, வீட்டையே கட்டி எழுப்ப முடியாத அவருக்கு நாட்டை எப்படி கட்டி எழுப்பீங்கன்னு கேட்கிறாங்க. முட்டா பயல்களா, அவர் வீட்டை அலங்காரம் பண்ண வந்தவர் இல்லடா, நாட்டை அலங்காரம் பண்ண வந்தவர். இரயில் வண்டியில இறால் வடை விற்கிறவனே 5 டன் வீடு கட்டியிருக்கான். இலங்கை தேசத்தின் ஜனாதிபதியாக முடிஞ்ச இவருக்கு வீட்டை கட்டுறதடா பெரிய வேலை? அது இல்ல அவரோட வேலை. அவர் மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆள். அதனால ஜாதி மொழி மதம்னு பழைய கதையே திரும்பி திரும்பி பேசி கொஞ்சம் இருக்க மக்களையும் கொன்னுறாங்களா, தயவு செய்து உங்களை கேட்டுக்கொள்றேன். ஏன்னா மக்கள் ஏற்கனவே பசி பட்டினி இந்த மின்சார கட்டணத்தையே கட்ட இல்லாம துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்படி ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க இனிமேல திருடர்கள் பக்கத்துல இருக்கிறத விட்டுட்டு மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற இந்த அனுரகுமார திசாநாயக்கோட ஓடி வந்துருங்க. பாருங்க, எவ்வளவு பேர் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் இப்ப முன்னுக்கு வராங்க கடனை கட்டுறதுக்கு. என்னால முடிஞ்ச உதவி செய்ய. முதல் இருந்த அரசாங்கத்துக்கு இப்படி யாரும் சரி வந்திருக்கானா? வந்து அதையும் எடுப்பாங்க, அவங்க கிட்னியையும் கழட்டி எடுத்துருவாங்க. அப்படி கள்ள பயல்களை ஒழிக்க வந்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அதனால இந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நீங்க அனைவரும் சேர்ந்து இவருக்கு வாக்கு செலுத்துங்க. திருடர்களோட பக்கத்துல நிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்தது வந்து என்னென்ன செய்யணும் என்று சொல்லி நான் ஜனாதிபதியா வந்தோன்னத்தான் செய்வேன்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். அதுக்கு முதலே அந்த ஆள் யோசிச்சு வச்சிருந்தார். கண்டிப்பா வாழ்த்துக்களும் வரும். அதே நேரம் அந்த ஆளுக்கு ஏதாவது நீங்கள் துரோகம் செய்ய போறீங்க அல்லாட்டி தீவிரவாதம் செய்ய போறீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால், அல்ல நினைச்சீங்கன்னு சொல்லி சொன்னால், அடுத்த கட்டம் நான் சொல்றேன். வடமாகாணம், கிளிநொச்சி மாவட்டம், பச்சிலப்பள்ளி பிரதேசம், அதுல ஒருவன் AKD Anura Kumara Dissanayake எங்கட ஸ்ரீலங்கா இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்காக நான் அந்த டைம்ல வெடிக்கிறதுக்கு தயார். நீங்க இப்ப இல்ல எப்பவும் இந்த பதிவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆறாவது இருந்தால் அவற்றை இந்த நாட்டில் உள்ள இறைமைகளை எல்லாம் பாதுகாக்கணும் என்று சொல்லி எல்லா நடவடிக்கையை மேற்கொண்டு விரைக்குள்ள அவர் நடவடிக்கையை நீங்க யாராவது குழப்புவீங்கள் அல்லாட்ட ஏதாவது குண்டம் விளைவிப்பீங்கன்னு சொல்லி தெரிஞ்சு செய்வீங்களா இருந்தால் 1981ஆம் ஆண்டு, 83ஆம் ஆண்டு, அதுக்கு பிறகு 2000 2009ஆம் ஆண்டு காலப்பகுதி எல்லாத்தையும் நாங்க மறந்தான் இப்ப செய்யறோம் சொல்றேன். அப்படி அவற்றை இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு எதிராக நீங்கள் ஆறாவது ஒரு ஆள், அதை நான் குறிப்பிட்டு சொல்ல இல்லை, அப்படி செய்வீங்களா இருந்தால் இதுல முதலாவது ஆளை நான் சொல்றேன். என்ன டிக்டாக் பாப்பீங்க, நிறைய பேர் தெரியும். முதலாவது ஆளா வெட்டிக்கிறாள், பீட்டியா வெடிக்கிறாள் நானா தான் இருக்கிறோம். அனுரகுமார திசாநாயக்கா மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்காண்டி நான் இந்த பதிவை நான் போடுறேன். அது பிழையோ சரியோ நீங்க கொமெண்ட்ல கொமெண்ட்.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. ஆமாம், ஸ்ரீலங்காவிலே ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து ஒரு வித்தியாசமான மாற்றம் சிங்கள மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மாற்றத்தினை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் ஏற்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுகின்றது. உண்மையில் அப்படி இருந்தால் கூட அனுரா திசநாயக்காவை சிங்கள மக்கள் மிகவும் தங்களுடைய அரசியல் சூழலை அறிந்து மாற்றியிருக்கின்றார்கள். அதாவது சிங்கள தேசியத்தை தாங்கள் பாதுகாக்க வேண்டுமானால் மேற்கு நாடுகளுடைய அடிவரடிகளாக இருக்கின்றவர்களை தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா சனாதிபதியாக வைத்திருந்தால் சிங்கள தேசியம் அழிக்கப்பட்டுவிடும், அல்லது தங்களுடைய நாடு மற்றவர்களால் பங்கிடப்பட்டு ஒரு அடிமை நிலைப்படுத்தப்பட்டுவிடும் என்பதற்காக சிங்கள மக்கள் தங்களுடைய ஜனாதிபதி இந்த காலகட்டத்துக்கு யாராக இருக்க முடியும் என்பதை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது இதுவரைக்கும் எந்த மேற்குலக நாடுகளோடும் அண்டிய நாடோடும் அண்டி பிழைக்காத ஒரு தலைவரை தங்களுடைய தலைவராக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அது அவர்கள் தங்களுடைய தேசியத்தை காப்பாற்றுவதற்கு எடுத்த முயற்சியாகத்தான் இதை பார்க்கலாம். இதை பல தமிழர்கள் கொண்டாடி தீர்க்கின்றார்கள். அது ஏனென்று புரியவில்லை. சரி, நாங்கள் விடயத்துக்கு வரலாம். பொது வேட்பாளர் என்ற விடயம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே இறக்கப்பட்டு 2 லட்சத்துக்கு மேல் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். ஆனாலும் மக்கள் கணிசமாக நிராகரித்திருக்கின்றார்கள். சிங்கள கட்சிகளுக்கும் 4 லட்சத்துக்கு மேல் வாக்குகளை போட்டிருக்கின்றார்கள். அப்படியானால் இந்த பொது வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஏன் வாக்களிக்கவில்லை என்ற கேள்வி இருக்கின்றது. அப்படியானால் இவர்கள் முழுமையான நம்பிக்கைக்கு உரியவர்களா என்று பார்த்தால் அங்குதான் சந்தேகம் இருக்கின்றது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பவருக்கு பின்னால் தமிழ் மக்களுடைய அரசியலை மலினப்படுத்துகின்ற சக்திகள் நிறைந்து வாழ்கின்றார்கள். அது கட்சிகளாகவும் இருக்கின்றார்கள், தனிப்பட்ட நபர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் தமிழ் மக்களுடைய இலட்சியத்தை கைவிட்டு ஏதாவது தருவதை வாங்கலாம் என்ற இயலாமை நிலையில் இருந்து கொண்டு அரசியல் செய்கின்ற சக்திகளாக இருக்கின்றார்கள். இவர்களை நம்பி எப்படி தமிழ் மக்கள் தங்களுடைய முழு ஆதரவை கொடுக்க முடியும் என்ற கேள்வி நிச்சயமாக எல்லோருக்கும் தோக்கி நிற்கிறது. நாங்கள் எங்களுடைய